சரிங்களா? இப்போ என்னென்னா ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, நாமணக்காம் பூண்டை விட ஒரு அம்சம் பாருங்கள். இதுதான் நாமணக்காம் பூண்டு. இதில் உள்ளது என்ன பிரச்சனைனா, நம்ம வேலை செஞ்சிகிட்டு இருக்கும்போதும் சரி, இல்லை நம்ம ஏதாவது ஒரு காயங்கள் பட்டால் உடனேயே இதில் உள்ள ஒரு மூலிகையை அந்த இலையை பறித்து அதை கையாலேயே கசக்கி அந்த சாறை அந்த காயத்தில் விட்டுட்டோம்னா, அந்த சாறை காயத்தில் விடணும். விட்டுட்டோம்னா நல்லா சலம்புல விட்டு அதை விட்டுட்டு திரும்ப அதை நல்லா கசக்கி கையாலேயே தண்ணிலாம் பண்ண தண்ணிலாம் அதில் படக்கூடாது. படாமையே அதை கசக்கி அதில் வச்சு அந்த காயத்தில் வச்சு அந்த வச்சு அதை துணியை வச்சு கட்டிட்டோம்னா இது ஒரு எப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் ஒரு அளவுக்கு அப்படியே உணர்ந்து வந்துடும். காயங்கள் சீக்கிரம் ஆறி வர்றதுக்கு நிறையா நூற்றில் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சொல்லலாம் இந்த நாமநோக்கம் பூண்டோட மகிமை. அது யாருக்கு தெரியுது தெரியல அதெல்லாம் தெரியாது. ஆனால் இதுதான் உண்மையான விஷயம். இப்போ எடுத்ததுக்கு நம்ம மருத்துவத்துக்கு போகிறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறதுக்கெல்லாம் நம்ம பக்கத்துலேயே இருக்குது எல்லாமே. அது நமக்கு வந்து தெரியாமையும் அறியாமையும் நம்ம விட்டுறோம். அதுதான் இதில் உள்ள குணம். மறந்துடாமல் இதை இனிமேல் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும். எல்லாமே வந்து நாங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு தான் எந்த வீடியோவுமே விடுவோம். ஆனால் இதை பாருங்கள். இதெல்லாம் நாங்கள்லாம் கிராமத்தில் தான் இருக்கோம். அதனால தான் இதை பற்றி எங்களுக்கு நிறைய அனுபவம் தெரியும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆனால் பிடிச்சிருந்தா தான் லைக் பண்ணணும்னு கிடையாது. நம்ம சேனல் நீங்கள் எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுறதால தான் நான் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனல் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.